ஹாய்ங்க, இன்றைக்கி மீன் வறுவல் செய்ய போகிறோம். மீன் வறுவலுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நம்ம அரைச்சி வச்சு தான் செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மீன் பீஸு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி ஒரே ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, நாலே நாலு மிளகா, கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இதை நல்லா வறுத்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வரலாம். பேன் வச்சாச்சு. தனியாக சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கடுகு, நாலே நாலு மிளகா. இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்ச வறுத்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மீன் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மீன் மசாலாவிலேயே உப்பு காரம் எல்லாம் இருக்கும். நாம் இன்னும் கொஞ்சம் எச்சா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா நல்லா அந்த மீனில் வந்து ஒட்டி இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த மீனில் வந்து நம்ம பொரிக்கும் போது எண்ணெய் த எண்ணெயில் வந்து தனியாக அந்த மிளவா சா மிளவா காரமெல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பிரிஞ்சு வராது, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி சேர்க்குறது. நாம் வந்து கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல, நீங்கள் வந்து சேர்க்குறதுனா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்க்கணும். இல்லாட்டி வந்து நல்லா கருகுன மாதிரி ஆயிரும். இப்போ இந்த மசாலாவெல்லாம் நல்லா இந்த மீனில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு வாழை இலை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடிச்சுட்டு மீன் பீஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழை இலையில போட்டோம் அப்படின்னா கருகாமல் வரும். அதுக்காக தான் நான் வாழை இலை போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நம்ம திருப்பி போடணும். இல்லாட்டி அந்த மிளகா காரமெல்லாம் பிரிஞ்சிரும். அதுக்காக தான் நான் அப்படியே விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை திருப்பி போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா க கரிஞ்சிராமல் நல்லா செவக்காமல் வருது பாருங்கள். நாம் வந்து தனியாக தோசைக்கல்லில் போட்டோம் அப்படின்னா நல்லா கரு கருன்னு நல்லா தீஞ்சிரும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மீன் இப்போ வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை நம்ம இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம்.